இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா வெந்தயக்கீரை தோசை செய்ய போகிறோம். வெந்தயக்கீரை வந்து நல்லா நான் இந்த மாதிரி கொஞ்சம் தண்டோடு, இது வந்து இளந்தண்டாக இருக்குது, அதனால் கொஞ்சம் தண்டோடே நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு தக்காளி புளிப்புக்காக, சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம், ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்க போகிறேன். ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம். இது எல்லாமே சேர்த்து நான் வந்து என்ன பண்ண போகிறேன், ஸ்பைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்க போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெந்தயக்கீரை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுட்டேங்க. இதை வந்து நான் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அதில் வந்து நல்லா வணக்கி போகிறோம். ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா வணக்கிக்கலாம். கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிறத மட்டும் நல்லா வணக்கிட்டு அப்புறம் மாவில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா வெந்தயக்கீரை வந்து நல்லா வணங்கணுங்க. நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணங்கணும். அப்போ தான் வந்து தோசையில் வந்து அந்த பச்சை வாசனை வந்து வராதுங்க. வெந்தயக்கீரை வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சிங்க. டெய்லியும் வந்து வெந்தயமே வந்து தண்ணியில் போட்டு குடிப்பாங்க. நம்ம வந்து வெந்தயக்கீரை வந்து எடுத்துக்க போகிறோம். அதனால் ரொம்ப குளிர்ச்சி உடம்புக்கு. சூட்டை தணிக்கக்கூடியது வந்து வெந்தயக்கீரை தான். இதை வந்து வாரத்தில் 4 நாள் 5 நாள் சாப்பிட்லாங்க. பொரியலாக பண்ணி சாப்பிட்லாம், கூட்டாக பண்ணி சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து நான் வந்து தோசையில் செய்ய போகிறேன். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நல்லா அந்த வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணங்கணுங்க. குழந்தைங்கள்லாம் வந்து தனியாக கொடுத்தோம்னா அது சாப்பிட்றது இல்லைங்க. அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டா சாப்பிட்டுப்பாங்க. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நல்லா அதுலேருந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுப்பணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வணங்கிடுச்சிங்க வெந்தயக்கீரை. இதை வந்து நான் மாவில் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இதை வந்து மாவில் நான் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா மாவில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் வெந்தயக்கீரையை. இந்த மாதிரி மாவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது தோசை ஊற்றிக்கலாம். இது வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்புறம் நம்ம தோசை ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனால் போதும் தோசை பதத்துக்கு. பார்த்திங்கன்னா கல் காஞ்சிடுச்சிங்க, தோசை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக திரட்டுங்க, தோசை நல்லா முருகலாக வரும். அவ்வளோதாங்க, தோசை ஊற்றிடுச்சு. மேலே எண்ணெய் போட்டுக்கலாம்.
இதை வந்து ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சாச்சு. இப்போ மூடி வச்சதுக்கப்புறம் தோசை வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, தோசை வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா தோசை நல்லா வெந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். தோசை பாருங்கள் எவ்வளோ பொன்னிறமாக அழகாக வந்திருக்குது. இதுக்கு வந்து நான் தேங்காய் சட்னி தாங்க செஞ்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா வெந்தயக்கீரை தோசையும் தேங்காய் சட்னியும் ரெடிங்க. இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதான் என்னோடய காலையில் டிஃபன். Thank you.